Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா ஒரு கதம்ப சாம்பார் தான். அதுக்கு நான் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இந்த இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய டம்ளரில் வந்து நான் வந்து அதில் ஒன்றரை டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஜீரகம், மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு தண்ணி, அப்புறம் கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் விட்டு நான் வேக வைப்பேன். விளக்கெண்ணெய் வந்து நல்லா வந்து பருப்பை நல்லா வேக வைக்கும், உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. விளக்கெண்ணையும் விட்டுட்டேன். இது வந்து உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. இந்த மாதிரி வேக வச்சு பாருங்கள். பருப்பு வேகும் போது நல்லா வாசமாக இருக்கும், சாம்பாரும் நல்லாயிருக்கும். இதை வந்து நான் ஒரு அஞ்சு விசில் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா பருப்பு வேக வச்சோம்ல, எப்படி நல்லா மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கா? ஆவி அடிக்குது. நான் காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து அதுக்கு தேவையான கதம்ப சாம்பாருக்கு வந்து தேவையான காய்கறிகள் வந்து நான் ஒரு அஞ்சாறு காய் எடுத்திருக்கேன் பாருங்கள். முள்ளங்கி, பீன்ஸு, கேரட்டு, முருங்கைக்காய், அவரைக்காய். உங்களுக்கு மாங்காய், வேறு எந்த காய், சில சமயம் பீட்ரூட்டு போட்டு செஞ்சு பாருங்கள், செம்மையாக தான் இருக்கும் அந்த சாம்பாரும். அப்புறம் தக்காளி, சின்ன வெங்காயம் பெருசாகவே முழுசாகவே வச்சுருக்கேன், இப்படியே போடுங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் சாம்பார் பொடி, உப்பு. இப்போ இந்த பருப்பில் இந்த தட்டில் உள்ள அத்தனையுமே போட்டுட்டு தண்ணி ஊற்றி கலக்கி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் போட்டு கலக்கியாச்சு. இப்போ வந்து குக்கரை அடுப்பில் வச்சு ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது விசில் வரும்ல, அப்போ அமர்த்திடணும். விசில் வரவிடக்கூடாது. அப்போ வந்து நம்ம அமர்த்திடணும், அவ்வளோதான். ஏன்னா ரொம்ப விசில் வந்துருச்சுன்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும், இல்லைன்னா ரொம்ப வெந்த மாதிரி இருக்கும். எங்களுக்கு வந்து ஒரு முக்கால் பதமாக இருக்கணும். அதனால தான் நான் வந்து இப்படி எடுத்துக்கிறேன். நான் ஒரு விசில் வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். சாம்பார் வந்து நல்லா வந்துருச்சு பாருங்கள். காய் ஒன்றும் வந்து குழையாமல் நல்லா முக்கால் பதமாக நல்லா வெந்திருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து இதில் வந்து கடுகு, வெந்தயம், ஜீரகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, மிளகாத்தூள் போட்டு தாளிச்சிருக்கேன். இதை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் வேறு பவுலில் ஊற்றி காமிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக இருக்கும் கதம்ப சாம்பார். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மிளகா வத்தல் போட்டு தாளித்தா சூப்பராக இருக்கும் ஒரு டேஸ்ட்டு. அதனால் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலில் நிறையா வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.